கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, வணக்கம். மாதா டிவியினுடைய அன்பர்கள் ஒவ்வொருவரையும் இந்த வேளையிலே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் நவம்பர் மாதம் இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற மாதம். நமக்கு முன்னே வாழ்ந்து சென்ற மனிதர்கள் நமக்கான வழிகளை உருவாக்கி இருக்கின்றார்கள், பாதைகளை அமைத்திருக்கின்றார்கள், நாம் வாழ்வதற்கான இந்த அழகானதொரு உலகை விட்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த உலகத்திலே வாழ்ந்த அவர்களுடைய நினைவுகளை போற்றுகின்ற, அவர்களை நினைவு கூறுகின்ற மாதத்திலே நாம் இருக்கின்றோம். இந்த உலகத்திலே வாழ்ந்து விண்ணக மாட்சிமைக்கு கடந்து சென்று விண்ணகத்திலே வாழுகின்ற வெற்றியின் திரு அவை மக்களிடத்திலே நமக்காக ஜெபிக்க நாம் எல்லோருமே வேண்டுகின்றோம். அதே வேளையிலே இந்த உலக வாழ்க்கையினுடைய பலவீனங்களினாலே விண்ணக வாழ்வை செல்ல முடியாமல் இருக்கின்ற, இறந்தும் நித்திய இளைப்பாற்றி அடைய முடியாமல் உத்தரிக்கிற நிலையில் இருக்கிற ஆன்மாக்களுக்காக வேண்டுதல் புரிகின்ற காலகட்டத்தில் இருக்கிறோம். மேலும் நமக்காக இந்த உலகத்திலே போராடுகின்ற திருச்சபையாக நல்வாழ்வை நோக்கி, நித்திய வாழ்வை நோக்கி பயணப்படுகின்ற மக்களாகிய நாம் எல்லோரும் இந்த உலகத்திலே வாழ்ந்து நமக்காக இறைவனிடத்திலே ஜெபிக்கின்றோம். இந்த ஒரு அற்புதமான மாதத்திலே இணைந்திருக்கின்ற வேளையிலே நம்ம எல்லோருடைய வாழ்வும் இந்த முடிவில்லாத வாழ்வை நோக்கியே பயணப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதனால்தான் புனித அகுஸ்தினார் தன்னுடைய உரையிலே குறிப்பிடுகின்றார், ஆண்டவரை உமக்காகவே நீர் எங்களை படைத்தீர், உம்மை அடைகிறது வரைக்கும் என்னுடைய உள்ளம் அமைதி கொள்ளாது என்று குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். கடவுளுக்காகவே நாம் எல்லோரும் இந்த உலகத்துல இருக்கிறோம். ஆண்டவரை அடைந்து அந்த நித்திய பேரின்ப வாழ்வை நாம் அடைவதனுடைய வாழ்க்கையை எதிர்நோக்கி நாம் எல்லோரும் பயணப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நாம் இந்த உலகத்திலே வாழுவது என்பது ஒரு சுற்றுலா போன்றது ஒரு வாழ்க்கை. தந்தையாகிய இறைவனிடமிருந்து விண்ணக மாட்சிமையிலிருந்து இந்த உலகத்திற்கு சுற்றுலா வந்தவர்கள் நாம். இந்த சுற்றுலாவை நிறைவு செய்துவிட்டு மீண்டுமாக ஆண்டவரோடு இணைக்கப்படுவதற்கு அழைக்கப்படுகின்றோம். இந்த அழைக்கப்படுகின்ற இந்த ஒரு வாழ்க்கை, முடிவில்லா வாழ்க்கை எதிலே அமையப்படுகின்றது? நம்முடைய நம்பிக்கை வாழ்விலே அமையப்படுகின்றது. ஆகவே தான் யோவான் நற்செய்தி 3:16 சொல்லப்படுகின்றது, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளுகின்ற யாவரும் அழியாமல் நிலை வாழ்வை பெறும் பொருட்டு தம் மகனையே அளிக்கும் அளவிற்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார் என்று குறிப்பிடப்படுகின்றது.
ஆகவே நாம் எல்லோரும் இந்த உலகத்திலே அழியாமல் நிலை வாழ்வை பெற வேண்டும் என்பதற்காக கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்திருக்கின்றார். கிறிஸ்து இந்த உலகத்திலே நமக்கு நிலை வாழ்வை சுட்டி காட்டியிருக்கின்றார். எவ்வாறு ஆண்டவர் இயேசு நம்முடைய இந்த மனிதர்களுடைய இறப்பிலே பங்கெடுத்தாரோ அதுபோல நாமும் இந்த உயிர்ப்பிலே, இயேசுவுடைய உயிர்ப்பிலே பங்கு பெறுவோம் என்கின்ற நம்பிக்கையிலே நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த முடிவில்லாத வாழ்வை தேடிய பயணத்திலே நாம் இணைந்திருக்கிற வேளையிலே நாம் இறைவனிடத்திலே ஜெபிப்போம். உத்தரிக்கிற நிலையிலே ஆண்டவரை இன்னுமாய் அடைய முடியாமல் விண்ணக மாட்சிமை எதிர்நோக்கி இருக்கிற ஒவ்வொரு ஆன்மாக்களுக்காக வேண்டி இந்த வேளையிலே ஜெபிப்போம். மேலும் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காக வேண்டி ஜெபிப்போம். நம்முடைய ஜெபங்கள் பலிகள் வழியாக அவர்களுடைய ஆன்மாக்கள் எல்லாம் தூய்மைப்படுத்தப்பட்டு ஆண்டவரை அடைவதாக. அதே வேளையிலே நம்முடைய வாழ்க்கையும் இறைவனோடு இணைக்கப்பட்டதாக, கடவுளோடு இணைந்த வாழ்க்கையாக அமையவும், நம்முடைய நற்செயல்களால் நல்ல காரியங்களால் இறைவனை அடைகின்ற விண்ணகமாட்சிமை அடைகின்ற மக்களாக நாம் வாழவும், அதற்கு நமக்கு முன்னால் விண்ணகமாட்சிமையை சென்றவர்களுடைய பரிந்துரையும் நமக்கு உதவி புரிய வேண்டும் என்று இறைவனை வேண்டுவோம். நன்றி.
மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா என்ற இந்த பாடல் நம் அன்றாட வாழ்க்கையின் ஓட்டத்திற்கு மத்தியில் நித்திய வாழ்வின் இலக்கை நினைவுபடுத்தும் ஓர் ஆன்மீக எச்சரிக்கையாகவும் ஆறுதலாகவும் ஒலிக்கிறது. இந்த உலகில் நிலையற்ற தன்மையையும் இறைவனது நிலையான வாழ்விற்கான அழைப்பையும் இப்பாடல் வெளிப்படுத்துகிறது. இவ்வுலகை விட்டு மறைந்த ஆத்மாக்களுக்காக பிரார்த்திப்பதற்கும் உயிரோடு இருப்பவர்கள் மரணத்தை பற்றிய அச்சத்தை விடுத்து கடவுளோடு அழியாத உறவை பேணுவதன் மூலம் நித்திய வாழ்வை நோக்கி நம்பிக்கையுடன் பயணிக்கவும் தூண்டுகிறது. மேலும் மரணம் குறித்த அச்சத்தை நீக்கி இறைவன் தரும் முடிவில்லா வாழ்வின் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்த உதவும் இப்பாடலில் நாம் உருக்கமாய் இணைவோம்.
மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். அன்று உன்னை அழைத்த தேவன் இன்று உன்னை அழைக்கின்றார்.
மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். இன்று உறவு நாளை பிரிவு, மனிதன் வாழும் ஏட்டிலே. இன்று உறவு நாளை பிரிவு, மனிதன் வாழும் ஏட்டிலே. என்றும் அழியா உறவு ஒன்று, இறைவன் வாழும் வீட்டிலே. மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். படைப்பில் இறைவன் படைப்பை காண கடைக்கண் ஒன்றை காட்டினார். படைப்பின் இறைவன் படைப்பை காண கடைக்கண் ஒன்றை காட்டினார். பார்த்த மனிதன் மயக்கம் கொண்டு படைத்தவனிலே மூழ்கினான். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். அன்று உன்னை படைத்த தேவன் இன்று உன்னை அழைக்கின்றார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார்.
யாரிடம் செல்வோம் இறைவா என்பது நம் அனைவர் உள்ளத்திலிருந்து எழும்பும் உருக்கமான மன்றாட்டு. இயேசு நானே வானிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று மக்கள் மத்தியில் போதித்த போது மக்கள் அவரை விட்டு விலகி சென்றார்கள். இயேசு தம் சீடர்களிடம் நீங்களும் போக விரும்புகிறீர்களா என்று கேட்டபோது சீமோன் பேதுரு இயேசுவிடம் நிலைவாழ்வை அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று தம்முடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். அலைமோதும் இந்த உலகில் வாழும் அனைவரும் பயனற்றவர்கள் என்பதை உணர்ந்த பேதுரு இயேசுதான் நிரந்தரமானவர் என்பதை உணர்ந்து அவரிடம் சரணடைந்தார். அதே போல நாமும் இயேசுவை நிலையான வாழ்வின் ஆதாரமாக கொண்டு இப்பாடல் வழி இறைவனை வேண்டுவோம்.
யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன.
யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா.
அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ, அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ. ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. குணமதிலே மாறாட்டம், குணமதிலே மாறாட்டம். குவலயம்தான் இணைவதப்போ, குவலயம்தான் இணைவதப்போ. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா?
முடிவில்லாத வாழ்வை தேடி வருகிறேன் இறைவா என்ற பாடல் கிறிஸ்தவ விசுவாசத்தின் மையமான முடிவில்லா வாழ்விற்கான ஏக்கத்தையும் அதற்கான ஒரே வழியாகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்திருப்பதையும் வெளிப்படுத்தும் ஆழமான பாடலாகும். இயேசுவே வாழ்வு தரும் வார்த்தை, அவரே வாழ்வளிக்கும் ஊற்று, அவரே வாழ்வின் உணவு என்பதை வெளிப்படுத்துவதாக இப்பாடல் அமைகிறது. மனிதனின் இறுதி இலக்கு உலக இன்பங்கள் அல்ல, மாறாக இயேசு கிறிஸ்துவுடனான நிலையான ஒன்றிப்பே ஆகும். நம்மை முழுவதும் இறைவனில் அர்ப்பணித்து முடிவில்லா வாழ்வை இறைவனிடமிருந்து பெற வேண்டி இயேசுவில் நம்மை ஒன்றிக்க செய்து அந்த தியான அனுபவத்தில் இறைவனில் நம்மை திளைக்கச் செய்யும் இப்பாடலில் பக்தியுடன் இணைவோம்.
முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன் இறைவா, உன் முன்னிலையில் மண்டியிட்டு கிடக்கின்றேன் ஏசையா. முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன் இறைவா, உன் முன்னிலையில் மண்டியிட்டு கிடக்கின்றேன் ஏசையா. முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன். நானே உயிர் தரும் மூச்சு என்ற வார்த்தையின் பொருள் என்னவோ? நானே உயிர் தரும் மூச்சு என்ற வார்த்தையின் பொருள் என்னவோ? உன்னூற்றில் பருகும் எனக்கென்றும் இறப்பில்லையோ, இருளில்லையோ, தாகமில்லையோ, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன் இறைவா. உன் முன்னிலையில் மண்டியிட்டு கிடக்கின்றேன் ஏசையா, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன். நானே உயிர் தரும் உணவு என்ற வார்த்தையின் பொருள் என்னவோ? நானே உயிர் தரும் உணவு என்ற வார்த்தையின் பொருள் என்னவோ? உன்னுடலை உண்ணும் எனக்கென்றும் பசி இல்லையோ, துயரில்லையோ, துன்பமில்லையோ, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன் இறைவா. உன் முன்னிலையில் மண்டியிட்டு கிடக்கின்றேன் ஏசையா, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன் இறைவா. உன் முன்னிலையில் மண்டியிட்டு கிடக்கின்றேன் ஏசையா, முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன்.
சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே என்ற பாடல் மக்கள் யாவருக்கும் ஆறுதல் தரும் பாடலாகும். மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 28 இயேசு இந்த உன்னதமான அழைப்பை விடுக்கின்றார். இயேசு வாழ்ந்த காலத்தில் யூத சட்டங்களால், ரோமை அடிமைத்தனங்களால் மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கும் ஆதிக்கத்திற்கும் உட்பட்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழலில்தான் இயேசு இந்த கரிசனையான அழைப்பை விடுக்கின்றார். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே என்ற பாடல் உலகின் சவால்களால், பாவத்தின் பாரத்தால், மரண பயத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலாகவும் இயேசுவின் பக்கம் திரும்பும் அழைப்பாகவும் அமைகின்றது. இயேசுவை எல்லையற்ற அன்பையும் இரக்கத்தையும் பறைசாற்றுகிறது. இயேசுவின் நிபந்தனையற்ற ஆறுதல் மற்றும் புது வாழ்வின் அடையாளமாக அமைகின்றது. இயேசுவின் கனிவையும் இரக்கத்தையும் புதுவாழ்வை வழங்கும் இப்பாடல் வழியாக உணர்வோம்.
சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். இரு கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், இரு கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், இறைவன் இருக்கின்றார், இனியும் தாமதமே. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். வரும் வழி பார்த்தவராய், வரம் மழை பொழிந்தவராய், வரும் வழி பார்த்தவராய், வரம் மழை பொழிந்தவராய், வந்தவர் இருக்கின்றார், விரைந்திட தாமதமே.
சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார்.